ஓம் நம சிவாய.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது ருத்ராட்சம். ருத்ராட்சம்என்பது சிவபெருமானின் சொத்து. சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள். இந்த ருத்ராட்சம் அணிவதனால் நடக்கப் போகும் நன்மைகள் தீமைகள் என்பது நிறைய இருக்கிறது. இதை யார் அணிகிறார்களோ அவர்களுக்கு நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு. இப்படி பல விஷயங்கள் பல பேர் சொல்கிறார்கள். நம் இந்த பகுதியில் ருத்ராட்சம் அணிந்தால் அதற்குண்டான பலனை பார்ப்போம். எப்படி இந்த ருத்ராட்சம் உருவானது? ஒரு சிலர் சொல்கிறார்கள் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் உதித்தது இந்த ருத்ராட்சம் என்பார்கள். சில பேர் சிவபெருமானின் ஆனந்த கண்ணீர் துளிகளில் உருவானது இந்த ருத்ராட்சம் என்கிறார்கள். இப்படி பலர் பல விதமாக சொல்கிறார்கள். நாம் இந்த பதிவில் இந்த ருத்ராட்சத்தின் உண்மை முகத்தை பார்ப்போம். அது எத்தனை முகங்கள் உள்ளது, அதன் தன்மைகள், இப்படி முன்னோர்கள் நம்மளுக்காக பல விஷயங்களை சொல்லி வைத்திருக்கிறார்கள். வாருங்கள், விரிவாக காணலாம். மறக்காமல் நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல்கள்லாம் உங்களுக்கு வரும்.
இது நந்தி முகம், கணேச முகம். இதில் அந்த தும்பிக்கை வரும். கௌரி சங்கர். இது வந்து நிறைய பேர் ஒட்டி இருக்குது அப்படின்னு, ஒட்டுனது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நேச்சுரலாகவே மரத்துலேருந்து வரப்போவே இப்படி தான் வரும். கௌரி சங்கர். இது ஒரு முகம், இது ரெண்டு முகம், இது மூணு முகம், இது நாலு முகம், இது அஞ்சு முகம், இது ஆறு முகம், இது ஏழு முகம். 8 நம்மக்கிட்ட காலி ஆயிடுச்சு ஸ்டாக்கு. 9 முகம், 10 முகம், இது 11 முகம், இது 12 முகம், இது 13 முகம், இது 14 முகம்.
ஆன்மீக நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கோவில் யூடியூப் சேனல் மூலியமாக எல்லாருக்கும் பயனுள்ள வீடியோ தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம ருத்ராட்சத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலான்ட்டு இங்கே வந்திருக்கோம். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் மத்தள நாராயணன் தெரு, அங்கே வந்து முருகன் ஜுவல்லர்ஸ் அங்கே இருக்குது. அங்கே தான் இந்த ருத்ராட்சத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்குமே அதை பற்றி கொஞ்சம் சில பேர் தெரியாமல் இருக்காங்க, நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியணும். அதுக்காக நம்ம கார்த்திகேயன் கிட்டே வந்திருக்கோம். அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் என்னென்ன இருக்குன்ட்டு. கார்த்திகேயன் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த ருத்ராட்சத்தை பற்றி நாங்கள் தெரிஞ்சுட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
ஓகே.
ஆமாம், இப்போ வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த வியாபாரம் பண்ணுறீங்க ருத்ராட்சம்?
இல்லை, இங்கே கடை வந்து 20 வருஷமாக இருக்குது. அப்பா பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நான் டேக் ஓவர் பண்ணி இப்போ நான் பார்த்துட்ருக்கேன்.
இப்போ இந்த ருத்ராட்சம் வந்து யாரெல்லாம் அணியலாம்?
கடவுளோட படைப்பில் எல்லாருமே சமம்தான், எல்லாருமே அணியலாம். அதுக்கான குணம் நம்ம வந்து நல்லா நினச்சே பண்ணணும். ஏதாவது தவறான எண்ணங்கள் இல்லாமல் நம்ம பண்ணுறது நமக்கு நல்லது. மற்றபடி வந்து எல்லாருமே அணியலாம், ஒன்றும் தப்பு அணியலாம், ஒன்றும் தப்பு இல்லை, தப்பு இல்லை.
இப்போ பெண்கள் அணியலாமா? அணியலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதில் ஒரு முகம், நிறைய முகங்கள் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம்.
அந்த ஒரு முகத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன்.
இல்லை, ஒரு முகங்கிறது வந்து ஆளுமைத்தன்மை, ஆட்சி செய்கிறவங்க, இல்லைன்னா வந்து ஒரு கம்பெனியோட சிஇஓ, அந்த மாதிரி பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு கீழே வந்து நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறவங்க போட்டால் அதில் பயன் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க இன்னொருத்தர் கீழே அவங்க வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறப்போ ஒரு முகம் போடணுன்ற அவசியம் கிடையாது. மேல் மேலே போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு ஒரு படியாக மேலே போகணும் அப்படின்னா ஒரு முகம் போடலாம். ஆனால் இப்போ பிரதமர், ஜனாதிபதி இவங்கெல்லாம் போட்டாங்கன்னா அவங்களுக்கு திறமை அதிகமாக கொடுக்கும், அவ்வளோதான்.
ஆளுமை திறன் உடையவங்க அது கண்டிப்பாக போடணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இரண்டாவது முகம்
ரெண்டாவது முகம் வந்து இப்போது குழப்பத்திலே இருப்பாங்க ஒரு சில பேர் வந்து இப்போது ஒரு டிகிரி முடிச்சுட்டேன், ரெண்டாவது டிகிரி படிக்கலாமா இல்லை வந்து வேலைக்கு போயிடலாமா அப்படின்னு இந்த மாதிரி குழப்ப மைண்ட் செட்லேயே இருக்கிறவங்க அவங்க குழப்பம் நிவாரணம் ஆகுங்கிறதுக்காக ரெண்டு முகம் போடுவாங்க.
ரெண்டு முகம் போடுறது.
ஆமாம்.
மூன்றாவது முகம்
மூணு முகம் வந்து செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவங்க. செவ்வாய் ஆதிக்கம்னா மேஷ ராசி, விருச்சிக ராசி, இல்லைன்னா செவ்வாயோட நட்சத்திரம் கொண்டவங்க, அவங்கெல்லாம் வந்து போடலாம்.
போடலாம்.
ஆமாம். இப்போது நான்காவது வந்து புதனுக்காக படிப்பு குழந்தைங்களுக்கு போடுறது.
நான்காவது
இது எப்படின்னா இப்போ 1லேருந்து 9 முகமும் வந்து நவகிரகத்தை பேஸ் பண்ணி தான் வர்றது. நவகிரகத்தில் சூரியன் முதல்ல, சந்திரன் ரெண்டாவது, மூணாவது செவ்வாய், நான்காவது புதன், இந்த ஆர்டரில் அப்படியே போயிட்டே இருக்கும். இப்படி வர வர 5 முகம் வந்து காமன் ஆகிடும். 6 முகம் வந்து முருகருக்கு, 7 முகம் வந்து சனீஸ்வரனுக்கு, 8 முகம் ராகுக்கு, 9 முகம் கேதுக்கு. இந்த லைனில் இந்த ஆர்டரில் வந்துடும். இதுக்கப்புறமா ஒன்று ஒன்று மாறும்.
மாறும். இந்த நவகிரகங்கள் இருக்க மாதிரி இந்த நீங்கள் சொல்ல வர்றது அதுக்கேற்ற மாதிரி போடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுத்தது 10ஆ?
அடுத்தது 10. 10 வந்து விஷ்ணுக்காக பெருமாள் பக்தர்கள் அது போடுவாங்க.
10ஓட நன்மைகள்
11ம் 14ம் வந்து ஹனுமனுக்காக, அதாவது நம்மளோட வீர தீர செயல்கள், நம்ம ரொம்ப பயந்தவங்களா இருக்கிறாங்க, கொஞ்சம் இது வேணும் அப்படின்றவங்க, தைரியம் வேணுங்கிறவங்க 14 முகம் 11 முகம் போடுவாங்க.
தைரியம் வேணுன்றவங்க.
12 முகம் வந்து மறுபடியும் ஒரு முகத்துக்கான ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி தான். ஒரு முகங்கிறது ரொம்ப காஸ்ட்லிங்கிறதுனால எல்லாரும் அஃபோர்ட் பண்ண முடியாதுங்கிறதுனால 12 முகம் போடுவாங்க. 12ம் வந்து சூரியனோட ஆதிக்கம் உள்ளது.
12 வந்து காஸ்ட்லியா? அது கொஞ்சம் கம்மியா?
இல்லை, 12 கொஞ்சம் கம்மி. ஒரு முகத்துக்கு கம்பேர் பண்ணால் 12 ரொம்ப கம்மி தான்.
கம்மி தான்.
ஆமாம், அதனால் அது போடலாம்.
13வது?
13வது வந்து காமதேவனுக்காக போடுறது. காமதேவனுக்காக போடுறது அப்படிங்கிறதுனால அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அப்படின்னு அது என்னென்னா ஒரு வசீகரத்தன்மை அதிகம் கொடுக்கும்.
சரி.
நம்மளோட கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாகும். அதுக்காக 13 முகம் போடுறது.
ஆமாம், ஆனால் அந்த பேர் வந்து காமதேவன்றது அந்த இதாக இருக்குன்றது தான் விஷயம்.
காமதேவனுக்காக வர்றது. ஆமாம்
14 வந்து நம்ம அந்த இது சொன்னீங்கல்ல, 11 அனுமனுக்காக அது தைரியம்.
ஆமாம், ஹனுமனுக்காக, அதுவும் தைரியத்துக்காக. ம்.
இதுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ போகுது அது? இதுக்கப்புறமா நிறைய
அது இருக்குது சார். அது வந்து 21 இப்போது ஜென்ரலாக வந்து 21 வரையும் வந்துடுச்சு. முன்னாடி வந்து 33 அப்படிலாம் இருந்துச்சு. ஆனால் ஜென்ரலாக இப்போ கிடைக்கிறதுங்கிறது பார்த்தோன்னா 1லேருந்து 14 ஈஸியாக கிடைக்கும்.
14 வரைக்கும் கிடைக்குது. 21 ஏதாச்சும் விசேஷம் இருக்கா? 21ல்
21 தான் பணம் ஈர்க்கும் சக்தி வாய்ந்தது. அது போட்டால் வந்து நிறைய பணம் சேரும், பணம் ஈர்ப்பு அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை வாங்கணுன்னாலே நமக்கு நிறைய பணம் தேவைப்படுது.
ஓ, அவ்வளோ பணம் போட்டு நிறைய வாங்குற மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் ஆனால் இதில் வந்து நீங்கள் 14 வரைக்கும் இருக்கிறது நம்ம கடையில் இங்கே இருக்குது.
இருக்குது இருக்குது.
அதுனா தேவைன்னா நம்ம எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
எப்போ வேணால் வந்து வாங்கிக்கலாம்.
இந்த 14க்கு மேலே ஒன்றும் வந்து சரி வர இல்லை.
ஆமாம், இல்லை
ஆமாம், 21. இது 33 சொன்னீங்களே, அது என்னது?
அது 33ங்கிறது இப்போல்லாம் வந்து 21க்கு மேலே எல்லாமே வந்து ஃபைபரில் ரெடி பண்ணுற மாதிரி தான் வந்துடுச்சு. டூப்ளிகேட் அப்படி தான் வருது.
டூப்ளிகேட் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம்.
ஆமாம்,
ஆனால் இது வந்து நம்ம 1லேருந்து 14 இருக்கிறது வந்து நம்மக்கிட்ட ஒரிஜினலாக நல்லபடியாக இருக்குது, நேபாளியாக இருக்குது.
இருக்குது, ஒரிஜினலாக இருக்குது, நேபாளே இருக்குது.
இப்போ இது வந்து நம்ம தேவைப்படுறவங்க இது வந்து வந்து வாங்கி போட்டுக்கலாம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி.
கண்டிப்பாக வாங்க. வாங்க.
அதை பற்றி நீங்கள் என்ன கேள்விப்படுங்க? வேறு நல்ல விஷயங்கள் ஏதாச்சும்?
நல்ல விஷயங்கள்னால் இப்போது என்ன சொல்கிறது, இப்போது 7 முகம் வந்து சனீஸ்வரனுக்கு உடையது. சனீஸ்வரனுக்கு உடைய அந்த ருத்ராட்சத்தை போட்டுட்டு நம்ம வந்து தீய செயல்கள், இந்த கர்மா பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம ஏதாவது கெட்டது செய்ய போய் செய்வினை, நம்ம செய்கிற தப்பு நம்மளே வந்து திருப்பி அடிக்கும், பாதிக்கும்.
ஆமாம்,
அந்த மாதிரியான குணங்கள் உடையது. ஜென்ரலாக ருத்ராட்சம் போடணும் அப்படிங்கிறவங்க நல்லதை நினச்சி தான் போடுவாங்க. யாரும் வந்து கெட்டது பண்ணுறவங்க யாரும் இந்த ஆன்மீக வழியில் வரமாட்டாங்க. அதனால எதுவும் பயப்பட தேவையில்ல.
வரமாட்டாங்க. அவங்க வந்து முதல்ல போட மாட்டாங்க, அவங்களுக்கே ஒரு பயம் இருக்கும்.
ஆமாம், அவங்களுக்கு அந்த சிந்தனையே வராது. ருத்ராட்சம் போடணுன்ற சிந்தனையே வராது. நல்லவங்களுக்கு மட்டும்தானே வரும்.
ஓ, இப்போ அந்த ஒருத்தர் போடும்போதே அவங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தால் தான் வராங்க, நல்ல எண்ணத்தோட.
ஆமாம் ஆமாம், நல்ல எண்ணம் போட மாட்டாங்க.
அப்படி இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, போட மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பயம் இருக்காது அவங்களுக்கு. இதுனா பயம் இருக்கும். கார்த்திகேயன், ருத்ராட்சம் வந்து நீங்கள் பாரம்பரியமாக வியாபாரம் பண்ணுறீங்களே, உங்களுக்கு இந்த உங்கள் தாத்தா அப்பா சில ரகசியங்கள் இதை பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, அதை பற்றி நீங்கள் எதாவது சொல்ல முடியுமா?
இல்லை, ரகசியம்னு எதுவும் கிடையாது.
ம்,
இதை பற்றின விரிவாக்கம் யாருக்கும் தெரியாததுனால அது ரகசியமாகவே மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
இது வந்து ருத்ரனோட படைப்புங்கிறதுனால உஷ்ணகுணம் அதிகம் உள்ளது. இப்போது ஹீட் பாடி இருக்கிறவங்க வெறும் ருத்ராட்சம் போடக்கூடாது, ஸ்படிகத்தோட கலந்து போடணும்.
ம்,
இப்போது நீர் உடம்பு இருக்கிறவங்க ருத்ராட்சம் கண்டிப்பாக போடணும். 5 முகமாவது அவங்க போட்டிருக்கிறது ரொம்ப நல்லது.
நல்லது.
ஆமாம், இதில் ரகசியம்னு பெருசாக எதுவும் கிடையாது.
அப்போ தான் செட் ஆகும்.
இதில் நிறைய குணங்கள் உள்ளது. இப்போது கௌரி சங்கர்னு சொல்லுவாங்க. கௌரி சங்கர் அப்படிங்கிறது சிவனும் பார்வதியும் சேர்ந்த அம்சமாக உள்ளது. நேச்சுரலாகவே அந்த ருத்ராட்சம் வந்து ஒட்டி பிறந்திருக்கும். ஒரு ட்வின்ஸ் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி கௌரி சங்கர், கௌரிங்கிறது அம்மனாவும் சங்கருங்கிறது கபாலீஸ்வரராகவும் சேர்ந்து 2 பேரும் இருப்பாங்க.
ம்
இது கௌரி சங்கர். அதுக்கப்புறம் த்ரிஜோதி அப்படின்னு ஒரு ருத்ராட்சம் இருக்குது.
ம்
அது வந்து 3 ருத்ராட்சம் ஒட்டி பிறந்திருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் கணேச முகம்னு இருக்குது. கணேச முகம்னா ருத்ராட்சத்திலேயே அப்படியே வந்து தும்பிக்கை தெரியும்.
ஓ, கணேச முகம்
கணேசனோட இது அப்படியே தெரியும். நான் அதெல்லாம் இருக்குது.
தெரியும்.
அதுக்கப்புறம் நந்தி இது இருக்குது. இப்படி ஒவ்வொன்றும் இருக்குது, நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
நிறைய இருக்குது. அது யார் போடலாம், யாரெல்லாம் போடலாம் அது?
அதுதான் கணேச முகம். கேதுக்கு உடையவங்க வந்து 9 முகம் கணேச முகம் போடலாம்.
சரி, இப்போ பிள்ளையார் பிடிச்சவங்க வந்து அவங்க அதை இது பண்ண அவங்க போடலாமா?
அவங்க போடலாம், அவங்க போடலாம், தப்பில்லை, தப்பில்லை.
தப்பு இல்லை அதனால்.
இப்போ வந்து கௌரி சங்கர் அப்படிங்கிறது வந்து மடாதிபதி அவங்கெல்லாம் இருக்கிறவங்க ஒரு மாலை ஒன்று போட்டிருப்பாங்க. ருத்ராட்ச மாலை போட்டு ஒரு கௌரி சங்கர் பெட்டகம் ஒன்று இருக்கும். அந்த பெட்டகத்துக்குள்ளே வச்சு அவங்க பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு திருப்பி அதை உள்ளே வச்சுப்பாங்க.
ஓ, அதுக்காக அவங்க யூஸ் பண்ணுறாங்க அதை.
அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது.
அந்த காரணங்களுக்காக மட்டுமே அதை வந்து கரெக்டாக அவங்க அதை விதிமுறைகளாக பண்ணுறாங்க.
ஆமாம், ஆமாம்.
ஓ, நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் உங்ககிட்ட.
ஓகே.
கார்த்திகேயன், இன்னொரு கேள்வி.
ம்.
இந்த ருத்ராட்சம் வந்து எப்படி உருவாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, அது வந்து ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு மித்து இருக்குது. இப்போ வந்து சிவனோட நெற்றிக்கண்ணிலேருந்து பிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க, அவரோட கண்ணீர்லேருந்து பிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தர் சொல்கிறது வழி வழியாக நம்ம கேட்டுட்டு வர்றது தான். அது எப்படி உருவாச்சுங்கிறது நமக்கு தெரியாது. சிவன் எப்படி உருவானாரோ அதே மாதிரி தான் ருத்ராட்சமும் உருவாயிருக்கும். அவரோட படைப்பு தான் அது. குளிர் பிரதேசத்தில் அவர் இமயமலையில் வந்து தியானம் பண்ணுறப்போ அவரோட இடத்துலே அங்கே நேபாளில் மட்டும்தான் இப்போ அது வந்து மரமாக இருக்கும். அங்கே மட்டும்தான். நம்ம நினச்சா கூட இங்கெல்லாம் வந்து அதை வளர வைக்க முடியாது.
ஓ,
அவரோட படைப்பு, அவர் எங்கே சித்தம் அவர் வச்சிருக்காரோ அதே மாதிரி தான். அதே மாதிரி சித்தர்கள்லாம் இதை வந்து போடுவாங்க. அவங்களுக்கு ருத்ராட்சம் தான் வந்து பெரிய அணிகலன் மாதிரி, எப்படி சொல்கிறது, ஒரு நகை அந்த மாதிரி. நம்மெல்லாம் வந்து இப்போது தங்கம் சேர்க்குறோம் அந்த மாதிரி, அவங்கெல்லாம் வந்து ருத்ராட்சம் தான்.
ஆமாம்.
அவங்க ருத்ராட்சம் தான் போட்டிருப்பாங்க. ருத்ராட்சம் போடாதவங்களே கிடையாது. அவங்களுக்கு ருத்ராட்சம் போடுறதே வந்து ஏதோ தங்கம் வைரம் ஆபரணம் போட்டிருக்க மாதிரி அவங்களோட சமமாக இருக்கும்.
அதுக்கு சமமாக இருக்கும்.
அவங்க வந்து சிவன்னா சித்தம் அப்படின்னு அவங்க போகிறவங்க அப்படிதான் இருப்பாங்க. சிவனோட அனுகிரகம் இருக்கிறவங்க தான் அந்த ருத்ராட்சம் போட முடியும். எல்லாரும் நினச்சா போட்டுற முடியாது.
ஓ, எல்லாரும் நினச்சா போட முடியாது.
எல்லாரும் நினச்சா போட்டுற முடியாது.
ஓ, அது கரெக்டாக அந்த எண்ணம் இருக்கிறவங்களுக்கு தான் அது அமையும்.
ஆமாம், சிவனும் நினைக்கணும், சித்தனும் நினைக்கணும்.
ஆ,
நம்ம சித்தாந்தம் வந்து சிவனை நினச்சி இருந்துச்சு அப்படின்னா நம்ம தானாகவே வந்து ருத்ராட்சம் போடுவோம் போடுவோம்.
போட்டுருவாங்க. இப்போ சிவனோட எண்ணெய் உடையவங்க தான் அந்த ருத்ராட்சம் அணிவாங்கன்னு சொன்னீங்களே.
ம்
இப்போ வந்து சொத்து சுகம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனே கதி அப்படின்னு போகிறவங்க இருக்காங்களே, அப்படி போகிறவங்களுக்கு என்ன மாதிரி ருத்ராட்சம் வந்து அவங்களுக்கு அமையும்?
ம் ம் ஆ.
அவங்க என்ன போட்டுருக்கலாம்?
இல்லை, அவங்க வந்து சித்த மாலைன்னு ஒன்று இருக்குது. சித்த மாலை அப்படின்னா 1லேருந்து 14 முகமும் ஒரு கௌரி சங்கரும் ஒரு கணேச முகமும் இருந்து மீதி எல்லாம் வந்து 5 முகமாக இருக்கும். அந்த மாலை போடுவாங்க. அவங்க அது மாறினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த ருத்ராட்சமே அவங்களுக்கு தேவையில்லை. அதுக்கு முன்னாடி அவங்க அந்த சித்தர் ஆகணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்க அந்த சித்த மாலை போடலாம்.
இப்போ அந்த எண்ணெய் இருக்கிறவங்களுக்கு அந்த மாலை வந்து தன்னால் அது அமைய வாய்ப்பு இருக்கா?
அது சிவன் கையில தான் இருக்கு.
ஓ,
தானா அமைகிறது தான். நம்மளா நினச்சி அதை வாங்கி போட முடியாது. தானா அமைஞ்சாதான் உண்டு.
ஆ, அப்போ இவங்கெல்லாம் இப்போ அதை வாங்கி போட முடியாது, அதுவாக அமையும்.
ஆமா, ஆமா. ஏன்னா இப்போ நிறைய சொத்து சுகம் இருக்கிறவங்க ஏன் சிவனை தேடி போறாங்க?
அமைஞ்சதுன்னா அவங்க அந்த
ஏதோ ஒரு நிம்மதியை தேடி போறாங்க. அப்படி ஒரு சிலர் தான் போவாங்க. அந்த மாதிரி தானா வர்றது வந்து சிவனா கூப்பிடுற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கணும்.
அப்போ அவங்ககிட்ட அந்த மாலை போய் அமைஞ்சிரும்.
அமைஞ்சிரும், அமைஞ்சிரும். அவங்களுக்கு யாராவது கிஃப்டாவது கொடுப்பாங்க.
அவங்களுக்கு கிஃப்ட் மூலியமாக அவங்களுக்கு அது போய் சேர்ந்துடும்.
அவங்க ஆமாம், அவங்களுக்கு வாங்குறதுக்கான அந்த பொருளோட மதிப்புங்கிறது, வியாபாரங்கிறது பார்த்தீங்கன்னா அது விலை அதிகமாகிடுச்சு. அவங்கக்கிட்ட அன்னைக்கு காசு இருக்காது. அவங்க வந்து ஒரு சிவனே வந்து பிச்சாண்டியாக இருந்தவர் தானே, அந்த மாதிரி இவங்க காசுக்கு ஆசைப்பட்டு இருக்க மாட்டாங்க. சொத்து சுகம் வேணான்னு போனவங்க, துறவியாக போனவங்களுக்கு காசு இருக்காது. அவங்களுக்கு கிஃப்டாக யாராவது கொடுப்பாங்க. அவங்களுக்கு அமையணுங்கிறது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அமையும், அமையும்.
கண்டிப்பாக அதுவே தன்னால் அமைஞ்சிரும்.
ஆமாம், சிவனே கொடுத்துற மாதிரி தான்.
சூப்பர் சூப்பர் கார்த்திகேயன், இந்த ருத்ராட்சத்தை பற்றி நிறைய எங்களுக்கு சந்தேகம் இருந்தது. அந்த சந்தேகத்தெல்லாம் நீங்கள் ரொம்ப அருமையாக சொன்னீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி கார்த்திகேயன்.
ஓகே, நன்றி.